லாலாபுரம் கிராமத்தில் ராமசாமி என்பவர் பஜ்ஜி கடை வைத்திருந்தார்.
அந்த கடைய அன்னைக்கு காலையில தான் அவர் ஆரம்பிச்சிருந்தாரு.
நிறைய பேரு அவர் கடையில பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டாங்க. நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. அவருக்கும் வியாபாரம் நல்லா நடந்துச்சு.
இது இப்படி இருக்க, அந்த ஊர்ல ரெண்டு திருட்டு பசங்க வாலு பசங்க இருந்தாங்க.
ஒருத்தன் பேரு பெரியவன், இன்னொருத்தன் பேரு சின்னவன்.
பெரியவன் சொல்றான், தம்பி எனக்கு ஒரே குளிரா இருக்கு, ஏதாவது சாப்பிடணும் போல தோணுதுன்னு. அதற்கு சின்னவன் சொல்றான், என்கிட்ட காசு இல்லையே, உன்கிட்ட காசு இருக்கா? இது இப்படி இருக்க ரெண்டு பேரும் புதுசா ஆரம்பிச்ச ஒரு பஜ்ஜி கடைய பார்க்கிறார்கள். பெரியவன் சொல்றான், டேய் அங்க பாரு, புதுசா ஒரு தாத்தா பஜ்ஜி கடை ஆரம்பிச்சிருக்காரு, நான் சொல்றபடி நீ கேட்டினா நம்ம பஜ்ஜியும் சாப்பிட்டு இன்னைக்கு பிரியாணியும் சாப்பிடலாம். சரி, என்ன செய்யணும் சொல்லுன்னு சின்னவன் கேக்குறான். அதற்கு பெரியவன் அவன் காதுல ஏதோ குசு குசு என்று சொல்றான். ரெண்டு பேரும் அந்த பஜ்ஜி கடையை நோக்கி போறாங்க. தாத்தா, பஜ்ஜி கடை ஆரம்பிச்சிருக்கீங்க, பஜ்ஜிலாம் நல்லா இருக்கா, குவாலிட்டியா இருக்கா, சாப்பிடலாமா? சாப்பிடுங்க தம்பி, நம்ம பஜ்ஜி எல்லாம் நல்லா இருக்கும், எல்லாமே ஒரிஜினல் எண்ணெயிலையும் ஒரிஜினல் மாவிலையும் செஞ்சது. அதற்கு பெரியவன், தாத்தா எங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு பிளேட் பஜ்ஜி கொடுங்க என்று சொல்றான். தாத்தாவும் பஜ்ஜி குடுக்கறார். இரண்டு பேரும் சாப்பிடுறாங்க. உடனே சின்னவன் சாப்பிட்டுக்கிட்டே கீழே விழுந்துடுறான். ஐயையோ, எனக்கு வயிற்று வலிக்குதே, என்னன்னு தெரியலையே, இந்த பஜ்ஜில ஏதோ கலந்திருக்காரே, ஹாஸ்பிட்டல் போகணுமே, ஐயோ வலிக்குது. இத பார்த்த பெரியவன், தாத்தா பஜ்ஜி நல்ல பஜ்ஜின்னு சொன்னேன், இப்ப பாருங்க அவனுக்கு வயிறு வலிக்குது, உடனே ஹாஸ்பிட்டல் போகணும், காசு குடுங்க அப்படின்னு கேக்குறான். தம்பி என்னப்பா இப்படி பண்றீங்க, இதுக்கு முன்னாடி சாப்பிட்டவங்க எல்லாம் நல்லாதான் போனாங்க, என் பஜ்ஜி நல்ல பஜ்ஜி தான்ப்பா என்று தாத்தா சொல்றாரு. அதற்கு பெரியவன், அதெல்லாம் இல்ல, இந்த பஜ்ஜினால தான் அவனுக்கு வயித்து வலி வந்துச்சு, எங்களுக்கு காசு கொடுங்க, இல்லன்னா நாட்டாம கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதற்கு தாத்தா, தம்பி காசு தரேன் தம்பி, நீங்க எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காசு கொடுக்கறார். காசை வாங்கின ரெண்டு பேரும் ஒரே ஓட்டமா ஓடுறாங்க. தம்பி இன்னைக்கு கடையில காசு வாங்கிட்டோம், நமக்கு ஒரு ஜாலி தான், பஜ்ஜி சாப்பிட்டு விட்டு பிரியாணியும் ஒரு பிடி பிடிக்கலாம், வா பிரியாணி பார்சல் வாங்கிட்டு போயிட்டு பாட்டிக்கும் குடுக்கலாம். பிரியாணி கடையில போயிட்டு பிரியாணி வாங்குறாங்க. மாஸ்டர் நல்லா லெக் பீஸ் போட்டு ஒரு மூணு பிரியாணி பார்சல் கொடுங்க. அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போறாங்க.
போயிட்டு, பாட்டி பாட்டி, உங்க பேர ரெண்டு பேரும் உனக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம், வந்து பாருங்க. மூணு பேரும் உட்கார்ந்து பிரியாணியும் சாப்பிடுறாங்க. பேராண்டி, நல்ல காரியம் பண்ணின, பாட்டிக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்திருக்கிற, இது மாதிரி நீ டெய்லி வாங்கிட்டு வந்து கொடுப்பா. அதே நேரத்துல புதுசா பஜ்ஜி கடை ஆரம்பிச்ச அந்த தாத்தா கடைய காலி பண்ணிட்டு வண்டிய தள்ளிக்கிட்டு போறாரு. அப்போ எதிர வந்த நாட்டாமைக்காரு, பெரியவரே, எங்க கடைய காலி பண்ணிட்டு போறீங்க? காலையில தானே கடை ஆரம்பிச்சீங்க, நல்ல கூட்டம் இருந்துச்சு, நானும் வந்து சாப்பிட்டேன், நீங்க ஏன் காலி பண்றீங்க? அதற்கு அந்த பெரியவர், ஐயா, வியாபாரம் நல்லாதான் போச்சு, ஆனா ஒரு ரெண்டு பசங்க வந்து ஏமாத்திட்டாங்க ஐயா, நானும் காசெல்லாம் கொடுத்துட்டேன், இப்ப என் கையில காசு இல்ல, நாளைக்கு கடை நடத்த கூட காசு இல்ல, அதான் அந்த ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போறேன். ஓ அப்படியா, அந்த பசங்களா? அந்த வாலு பசங்க இப்படிதான் பண்றானுங்க. சரி நான் கேக்குறேன். ஏ பாட்டி, ஏ பாட்டி, என்ன பண்றீங்க? உங்க பேர பசங்க எப்படி ஏமாத்திருக்காங்க, வந்து பாருங்க. என்ன சொல்றீங்க நாட்டாமைக்காரய்யா, என் பேர பசங்க தூங்கிக்கிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி ஏமாற்றி இருக்க முடியும்? நாட்டாமைக்காரு வீட்டு உள்ள பாக்குறாரு. அப்போ பெரியவனும் சின்னவனும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. என்ன தூங்கிக்கிட்டு இருக்காங்க, பிரியாணி வாசம் வருதே? அதற்கு அந்த பாட்டி, எங்க வீட்ல ஏதாவது வாசனை வருது, அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க. அதற்கு நாட்டாமைக்காரன், இங்க பாருமா, உன் பசங்க செய்யறது எதுவும் சரியில்ல, யார் கடை வச்சாலும் ஏமாத்துறானுங்க, இதே வேலையா திரியிறானுங்க, அவங்க கிட்ட சொல்லி வை, இப்ப கூட ஒரு பஜ்ஜி கடைக்காரரை ஏமாத்தி காசு வாங்கி பிரியாணி வாங்கி சாப்பிட்டிருக்காங்க, நீங்களும் அதுக்கு சப்போர்ட் பண்றீங்க, இனிமே இது மாதிரி நடக்கக்கூடாது, நடந்ததுன்னா நாங்க ஆக்ஷன் எடுப்போம் என்று கூறி அந்த நாட்டாமைக்காரர் தன் கையிலிருந்த கொஞ்ச காச அந்த வயசான தாத்தாவுக்கு கொடுத்து, நீங்க கடைய ஆரம்பிங்க, இனிமே அந்த கடை பக்கம் அந்த பசங்க வரமாட்டார்கள் என்று சொல்கிறார். பெரியவரும் தொடர்ந்து கடைய நடத்துறாரு.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.